நாம் வேண்டியது அனைத்தையுமே தந்திட வேங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறெதுவுமே இல்லை மறைமூர்த்தி கண்ணா. ஓம் நமோ நாராயணாய. நாம் செய்யும் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அது மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கும் அன்பாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு நாம் செய்யும் துரோகமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக எதிர்வினை இருந்தே தீரும். உள்ளத்தால் ஒருவர் உன் அன்பை உணராதவரை, உள்ளத்தால் நம்மளுடைய அன்பை உணராதவரை நாம் அவர்களுக்காக உயிரையே கொடுக்க முன்வந்தாலும் ஒரு பயனுமே அல்ல. வாழ்வில் அன்பை தருபவர்கள் குறைவுதான் என்றாலும் கூட அனுபவத்தை தருபவர்களே மிக மிக அதிகமாகவே இருக்கிறார்கள். ஒருவரிடம் நம் அன்பு அதிகமாக இருப்பதை விட அதிக புரிதல் இருப்பதே மிக மிக சிறந்தது. நம் வாயிலிருந்து பிறக்கும் மதிப்பற்ற வார்த்தைகளை கட்டுப்படுத்த நாம் தவறிவிட்டோமேயானால் மதிப்புமிக்க அன்பை இழக்க நேரிடும். சில பேரை இழக்கவும் நேரிடும். உருகி உருகி நேசிக்க ஆரம்பிக்கலாம், ஆனால் கரைந்து விடாமல் இருக்கலாம். பணிந்து செல்ல கற்றுக்கொள்ளலாம், ஆனால் அடங்கிவிடாமல் இருக்கலாம். எதையுமே பழகிக்கொள்ள கற்றுக்கொள்ளலாம், ஆனால் எளிதில் யாரையும் நம்பிவிடாமல் இருக்கலாம். இருப்பதை கொடுக்க கற்றுக்கொள்ளலாம், ஆனால் அனைத்தையுமே இழந்து விடாமல் இருக்கலாம். உண்மையான உறவுகளுக்கு எப்பொழுதுமே விட்டு கொடுக்க கற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அதில் இருப்பது உண்மையான பாசம் மட்டுமே. நம்மை புரிந்து கொள்ளாத எதுவுமே நம்முடன் நிலைப்பதே இல்லை, இருப்பதும் இல்லை. நம்மை புரிந்து கொண்ட எதுவுமே நம்மை விட்டு விலகுவதும் இல்லை. இதுதான் வாழ்வின் ரகசியம். கொண்டாடி தீர்க்க எத்தனை பேர் இருந்தாலும் கூட கவலையை கொட்டி தீர்க்க ஒரே ஒரு உறவு, உண்மையான உறவு கூட இல்லையென்றால் அவர்கள் நிச்சயமாக யாருமே இல்லாத அனாதைதான் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஒதுக்கப்படுகிறோம் என்று உணர்ந்தால் நாமாகவே ஒதுங்கி நின்று கொள்வது மிக மிக சிறப்பு. அதுதான் சுயமரியாதையும் கூட. யாரோ ஒருவர் மீது எழுகின்ற கோபம் கொதித்து அடங்கிவிடுகிறது சில நேரங்களில்.
பிடித்தவர்களின் மீதான கோபம் மட்டும் பொங்கி பொங்கி வழிந்து கொண்டே இருக்கிறது எப்பொழுதுமே.